Hello friends, welcome to Dina's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு புட்டிங் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போயிடும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அது பண்ணுறதுக்கு நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு கடல் பாசி வந்து எடுத்திருக்கேங்க. இது பேர் அகர் அகர்னு சொல்லுவாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே இது வந்து கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 30 ரூபா. இப்போ இதில் டோட்டலாக 10 கிராம் அளவுக்கு இருக்குங்க. இதில் நமக்கு பாதி போதும், அதனால் ஒரு 5 கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அதை ஒரு பவுலில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சாதாரண பச்சை தண்ணியும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து இதை நம்ம நல்லா ஊற வச்சிடலாங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறினாவே போதும். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு பால், கரெக்டாக அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்காத திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இந்த பால் பொங்கி வந்ததும் சிம்மில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அரை கப்பே கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு இது நல்லா இந்த மாதிரி சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இது ஃப்ளேவருக்காக நான் வந்து கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருந்த அந்த கடல் பாசியை நல்லா ஊறி வந்துருச்சு. அதை வந்து தனியாக ஒரு பேனில் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கரையை வச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கரையை வச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே டேரெக்டாக பாலில் சேர்த்தோன்னா கரையாது. அதனால் இந்த மாதிரி ஒரு பேனில் தனியாக சேர்த்து நம்ம கரையை வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பாலோட கலந்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இதுக்கப்புறம் இது கொதிக்க வேண்டாம். நான் கடல் பாசி சேர்த்ததுக்கப்புறமா 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இல்லை வந்து பவுலு, கப்பு எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் அப்படியே நம்ம வந்து ஊற்றிடலாங்க. இப்போ ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் மாதிரி இருக்கிறத ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா
செட் ஆகி வர்றப்ப ஒரே ஈவனாக இருக்கும். இல்லைனா அந்த பபுளோட அப்படியே செட் ஆகிடுங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நட்ஸை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து பிஸ்தா சேர்த்துருக்கேன். இது அப்படியே வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லாவே செட் ஆயிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நல்லாவே செட் ஆகி வந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். கட் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க.
இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் கடல் பாசியில் ரொம்பவே சத்து வந்து இருக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது கடல் பாசி அவங்க வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சு. இந்த புட்டிங் வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.